Hi, welcome to Nadhin John channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சிம்பிளாக குயிக்காக கடகடன்னு செய்கிற மாதிரி ஒரு லன்ச் பாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் பிடிக்கும். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குறப்போவே subscribe பட்டனையும் டச் பண்ணி விட்டுட்டு பாருங்கள். ஸோ இது நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஹாஃப் கேப்சிகம் எடுத்திருக்கேன், ஒரு ஹாஃப் ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன், சோளம் அதாவது ஸ்வீட் சோளம் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு இது ஃபுல்லாக எடுக்கல, ஹாஃப் எடுத்து பாயில் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன். ஸோ நம்ம இப்போ ஒரு 4 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டதுக்கப்புறம் அந்த பூண்டை வந்து ஒரு நிமிஷம் பச்சை வாசனை போக எண்ணெயில் லைட்டாக கிண்டி விட்டுடலாம். அதுக்கப்புறமா இதோட வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கேப்சிகமையும் பச்சை மிளகாவையும் இதோட சேர்த்துக்க போகிறோம். இங்கே பாருங்கள், வதங்கியிருக்கு இல்லையா? இப்போ வந்து நம்ம கேப்சிகமையும் பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு 3 to 4 minutes வந்து அந்த காய் வதங்கிறதுக்காக அப்படியே கிண்டி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறம் நம்ம இதில் என்னென்ன மசாலா ஆட் பண்ண போகிறோன்னா, சிம்பிளான மசாலா தான், ஒன்றுமே இல்லை. ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள், ஹாஃப் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள், கொஞ்சமாக உப்புங்க. இவ்வளோ தான். இதெல்லாம் சேர்த்து அப்படியே ஒரு கிண்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டி விடுங்க. அந்த மசாலா வந்து அந்த காய்ங்களோட நல்லா சேர்ந்து வந்ததுக்கப்புறம் இதில் நான் வந்து இன்றைக்கி ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன், வடித்து எடுத்திருக்கேன். நீங்கள் குக்கரில் வச்சாலும் வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இது ஒரு கிளாஸ் அரிசிக்கு நான் வந்து ஹாஃப் கேப்சிகம் சேர்த்துருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் நிறைய சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு கேப்சிகம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் 4 முட்டை எடுத்திருக்கேன். 4 முட்டையை இதோட இப்போ நம்ம உடச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் 2 கிளாஸ் அந்த மாதிரி வைக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் ஒரு 2 முட்டையோ கூடுதலாக சேர்த்துக்கலாம். நம்ம 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறோம். ஸோ நீங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி வந்து டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு லன்ச் பாக்ஸு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 20 மினிட்ஸ்லேயே ரெடி ஆகிடுங்க. நீங்கள் குக்கரில் வச்சிங்கன்னா அது மாட்டுக்கு வேகும். அதுக்குள்ளே நீங்கள் இதெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா டக் டக் டக்குன்னு ரெடி பண்ணிவிட்டு பாக்ஸுக்கு போட்டுட்டு ஓடி போயிடலாம் ஆஃபீஸ்க்கு. அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். மறக்காமல் Nadhin John சேனலை subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா பொடி மாசாக ஆகிற அளவுக்கு மிதமான சிம்லையே வச்சு நம்ம இதை ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இப்போது இந்த மாதிரி ரெடி ஆகிட்ருக்கும் பாருங்கள், பொடி மாஸ் மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறம் இப்போ இதில் வந்து நம்ம ஸ்வீட் கார்னை வேக வச்ச ஸ்வீட் கார்ன் வந்து இதோட சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு இப்போ நான் வடித்து வச்சுருக்கேன் சாப்பாடு வந்து இதோட சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு இதை வந்து பொறுமையாக சாப்பாடு உடையாமல் அப்படியே சைடில் அடியிலேருந்து அப்படியே லைட் லைட்டாக தூக்கி தூக்கி கிண்டி விடுங்க.
இல்லைன்னா குழ குழன்னு ஆகிடும், உதிரி உதிரியாக வராது சாப்பாடு. நீங்கள் குக்கரில் வச்சாலும் இப்போ நம்ம சாப்பாடு கிளற போகிறோன்னா ரொம்ப குழ குழன்னு இல்லாமல் ஒரு 2 விசிலில் விட்டு எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்துக்கோங்க. இப்போ இது கிண்டி விட்டு அப்படியே லைட்டாக இன்னொரு ஹாஃப் ஸ்பூன் வந்து இதில் மிளகுத்தூள் சேர்த்துட்டு உப்பு எல்லாம் பார்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம காய் வதங்குறப்ப போட்டதோடு சரி, கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கிண்டி விட்டுட்டு கொத்தமல்லி தழை போட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஒரு ரெசிப்பியில் இன்னொரு இதில் பார்க்கலாம். அதே சமயம் இன்றைக்கி நம்ம வருஷத்தில் லாஸ்ட்டு நாளுக்கு ஒரு நாள் முன்னாடி இருக்கோம். எல்லாருக்கும் எங்கள் ஃபேமிலி சைட்லேருந்து நியூ இயர் வாழ்த்துக்கள். பாய்.